இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோபு அதிகாரம் ஒன்பது வசனம் பத்து. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயங்களை நிச்சயமாக கர்த்தரால் செய்ய முடியும். உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு கர்த்தர் அற்புதத்தை செய்வார். பிரியமானவர்களே, ஒரு போதகருக்கு திருமணமாகி ஆறு வருடங்கள் ஆனது. திருமணமாகி அவங்களுக்கு குழந்தை இல்லாததுனால சர்ச் பிலீவர்ஸ் எல்லாம் அங்க ட்ரீட்மெண்ட் போலாம், இங்க ட்ரீட்மெண்ட் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களுக்கு அலைந்து திரிந்து எப்படியோ ஒரு பெஸ்டான ஒரு டாக்டர் அவங்களுக்கு கிடைச்சாங்களாம். அந்த டாக்டர்கிட்ட அவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் அவங்க நாளுக்கு நாள் மந்த்லி ஒன்ஸ் போய் செக் பண்ணிட்டு ஒவ்வொரு ப்ராசஸிங்கா நடந்துட்டே இருந்துச்சா. ஒரு நாள் அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டு இந்த டாக்டரை மீட் பண்ணும்படியா அவங்க போனாங்களாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கடந்து போயிருக்காங்க. ரிப்போர்ட்டை டாக்டர்கிட்ட கொடுத்துட்டாங்க. டாக்டர் அந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. உடனே அவங்க சொன்னாங்களாம், நிச்சயமாக இந்த மந்த் உங்களுக்கு குழந்தை உருவாக வாய்ப்பே இல்லை, இந்த மந்த் நடக்காது, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். உடனே அந்த போதகருடைய ஒய்ஃப் அங்கேயே பயங்கரமா அழுதுட்டாங்களாம். திருமணமாகி ஆறு வருடங்கள் ஆகிறதே, நமக்கு இந்த தடவையும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டாங்களாம். பிரியமானவர்களே, நடந்த காரியம் என்னன்னா, கர்த்தரையே சார்ந்திருந்த அவர்களை கர்த்தர் கைவிடல, கர்த்தர் அப்படியே விட்டு விடல. அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் எந்த டாக்டர் இந்த மந்த் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகாது அப்படின்னு சொன்னாங்களோ அதே மந்த் அவங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆச்சா, அவங்க கன்சீவ் ஆனாங்களாம். உடனே டாக்டர்கிட்ட போய் என்னுடைய மனைவி கன்சீவா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே டாக்டருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சா. இது முடியவே முடியாதே, நடக்க வாய்ப்பே இல்லையே, நான் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துதானே உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி டாக்டரே ஆச்சரியப்பட்டாங்களாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். உங்க வாழ்க்கையில அவர் நிச்சயமாக செய்வார். இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருந்தீங்களே, என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்காதா என்று நீங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாய் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு நன்மையை காண போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, நீ கொடுத்த வார்த்தையின்படியா தேவ பிள்ளைகளை எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீர் அல்லவோ, நீர் அற்புதங்களை செய்கிற தகப்பன். ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. விசேஷமாய் குழந்தை இல்லையே என்று சொல்லி வேதனையோடு அநேக வருடங்களாக கண்ணீரோடு இருக்கிறாங்க சுவாமி, நீர் அற்புதத்தை செய்யுங்கப்பா. இந்த வருடம் நன்மைகளை காண கர்த்தர் உதவி செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, கர்ப்பிணிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. டெலிவரிக்காக அட்மிட் ஆயிருக்கிறாங்கப்பா, வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. ஏசப்பா, நீ உங்க கரம் கூடவே இருந்து நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுங்க. குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும். திருமணத்துக்காக காத்திருக்கிற வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. தடைகளை மாற்றுங்கப்பா. ஏற்ற துணையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிசினஸ் செய்கிறவங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். அநேக வருடங்களாக ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.